தேர்தல் நடவடிக்கை குழுவின் கூட்டம் நிறைவு பெற்றதன் பின்னர் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
ඒකට පෙර ජනාධිපති මෛත්‍රීපාල සිරිසේන මැතිතුමන් කැඳවා
2 வாரங்களுக்கு முன்னர் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, நான், கட்சியின் பொதுச் செயலாளர் அனுர யாப்பா, மக்கள் ஐக்கிய முன்னணியின் தலைவர் தினேஷ் குணவர்த்தன ஆகியோருக்கிடையில் ஜனாதிபதி செயலகத்தில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. அதற்கு முந்தைய நாள் கூட்டமைப்பு தலைவர்களுக்கு இடையில் நடைபெற்ற கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்திற்கமைய வேட்புமனு வழங்கப்படுகின்றமை குறித்து அறிவிக்கப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை தேர்தல் நடவடிக்கைகளுக்காக தலைவராக நியமிக்க அந்த சந்தர்ப்பத்தில் இணக்கப்பாடு எட்டப்பட்டது. அந்த தீர்மானம் அடங்கிய கடிதத்தை நான் அன்றைய தினமே மஹிந்த ராஜபக்சவுக்கு அனுப்பினேன்.
එසේ නොකිරීම සඳහා
அவ்வாறு வழங்காதிருப்பதற்கு இணக்கப்பாடொன்று எட்டப்பட்டது. ஏனெனில் வேட்புமனு தாக்கலின் பின்னரே தேர்தல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும்.
පස්සේ ඒ සම්බන්ධයෙන් අපි පක්ෂයක් හැටියට රැස් වෙලා.
இந்த விடயம் தொடர்பில் கட்சி என்ற ரீதியில் அவருடன் கதைத்து எதிர்காலத்தில் தீர்மானிக்கப்படும். கட்சியின் மத்திய செயற்குழு கூடி யாப்பின்படி தீர்மானிக்கப்படும். அரசியல் ரீதியில் கலந்துரையாடல்கள் நடத்தப்படும்.
கட்சியின் மத்திய செயற்குழு கூடி 1/3க்கு அதிகமான பெரும்பான்மையினரின் கையொப்பம் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது. அதனால் இந்த விடயம் தொடர்பில் அந்த இடத்தில் கலந்துரையாட நான் விரும்புகிறேன்.